G. Prakash ஹீரோவாக அறிமுகமாகும் darling பொங்கல் ரேஸில் திடீரென நுழைந்த திரைப்படம். இந்த விழாவில் பேசிய இயக்குனர் சாம் ஆண்டன், darling படத்தின் மொத்த படப்பிடிப்பையும் வெறும் 35 நாட்களில் முடித்ததாகவும், இந்த சாதனையை தனக்கு செய்ய உதவிய தன்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு தான் மிகவும் கடமைப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இந்த விழாவில் பேசிய நடிகர் கருணாஸ், darling முழுக்க முழுக்க ஒரு திகில் சஸ்பென்ஸ் கலந்த சிறந்த காமெடி படம். சன்பிரமுக காஞ்சனா படங்களுக்கு சமமாக உருவாகியுள்ள திரைப்படம் என்று கூறியுள்ளார். இந்த விழாவில் darling படத்தின் ஒரு பாடலும் வெளியிடப்பட்டது. அன்பே அன்பே என்று தொடங்கும் இந்த பாடல் ஜி. பிரகாஷின் இசையமைப்பில் அவரே பாடிய பாடல் ஆகும். பாடலை நா. முத்துக்குமார் எழுதியுள்ளார். G. Prakash Kumar, Nikki Galrani, Karunas, Bala Saravanan மற்றும் பலர் நடித்துள்ள இந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்துள்ளது. பொங்கல் திருநாளில் சுமார் 175 திரை அரங்கம் darling வெளிவரவுள்ளதாக கூறப்படுகிறது.